Tirupattur மாவட்டம் வாணியம்பாடின்னு சொன்னாலே முதல்ல நினைவுக்கு வர்றது பிரியாணி தான். பிரியாணிக்கு பேர் போன வாணியம்பாடியில செய்வனை எடுப்பதா சொல்லி ரூபாய் பதினோரு லட்சம் வரை பண மோசடி செஞ்சிருக்காரு ஜோதிடர் ஒருவர். பொதுவாவே இந்த பில்லி சூனியம், ஏவல் மாதிரியான விஷயங்களுக்கு பயப்படுறவங்க ஏராளம் பேர். மற்ற நம்பிக்கைகள் இருக்கோ இல்லையோ, இந்த மாதிரி அமானுஷ்யங்களுக்கு பயப்படுறவங்க இன்னமும் இருக்கத்தானே செய்யறாங்க. அப்படி இருக்கையில உங்களுக்கு செய்வனை செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா யாருக்கு தான் பயம் வராது? அது மாதிரி தான் வாணியம்பாடியில செய்வனை எடுக்கணும்னு பதினோரு லட்சம் ரூபாய் வர ஒரு ஆட்டோ டிரைவர் கிட்ட பண மோசடி பண்ணிருக்காரு ஜோதிடர். ஒரே நாள்ல உடனே எல்லாம் நடக்கல, கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை இழந்திருக்காரு அந்த ஆட்டோ டிரைவர். இவ்வளவு பணத்தை இழந்த நிலையில இப்ப சுதாரிச்சு உடனடியா எஸ்பி அலுவலகத்துல கம்ப்ளைண்ட்டும் பண்ணிருக்காரு. நாம விழிப்போட இல்லைன்னா எவ்வளவு இழப்பு ஏற்படும்ன்றதுக்கு சிறந்த உதாரணம் இந்த சம்பவம்.